திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes subscribe பண்ணுங்க.
எங்களது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியுடைய அமைப்பு செயலாளர் அன்பு ரமேஷ் அவர்கள் மீது வழக்குகள், சொல்லப்போனால் பொய் வழக்குகள் பல வழக்குகள் போடப்பட்டு அவரை சிரமப்படுத்தி வருகிறார்கள். அந்த வழக்கிற்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் அரசியல் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இருக்கிறார், பொறுப்புள்ள ஹோட்டல் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார், தொழில் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி காவல்துறை கண்காணிப்பாளர் அவரை பார்த்து முறையிட்டு வந்திருக்கிறோம். அவரும் என்ன சொன்னார்கள் என்றால், நீங்கள் சொல்வதை நாங்கள் தீர்க்கமாக விசாரித்து நல்ல முடிவு எடுப்போம் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைய தினம் உங்களுக்கெல்லாம் தெரியும், RBI, Reserve Bank of India இன்றைய தினம் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறது. 2 தினங்களுக்கு முன்னால், நகைக்கடன் வைப்பவர்கள் நகைக்கடன் வைத்தவுடன் ஓராண்டுக்கு ஒரு முறை வட்டி செலுத்துவதாக இதுவரை இருந்து வந்தது. ஆனால் இந்த 2 தினங்களுக்கு 3 முறைக்கு முன்னால் RBI என்ன சொல்கிறது என்று சொன்னால், வட்டியும் கட்டப்பட வேண்டும், ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வட்டி கட்டப்பட வேண்டும், அந்த நகையை திருப்பி அடுத்த நாள் தான் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்வது உண்மையிலேயே நடுத்தர மக்களும் அடித்தட்டு மக்களும் மிகவும் பாதிக்கப்படுகிறார். ஆனால் கார்பரேட் நிறுவனங்கள், மத்திய அரசு கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடியை தள்ளுபடி செய்கிறார். ஆனால் சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்துக்காரன், சாதாரண குடும்பத்துக்காரன் அவருடைய பணத்தை, அவருடைய நகையை அடகு வைக்கும் பொழுது இப்படி சட்டம் போட்டிருப்பது மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். மத்திய அரசு RBI, Reserve Bank of India மீண்டும் பழைய நிலையை கொண்டு வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இருமொழி கொள்கை தமிழகத்தில் மட்டுமல்ல, பல மாநிலங்களில் இருமொழி கொள்கை தான் இருக்கிறது. பிஜேபி அரசு எங்க இருக்கிறதா? ஹிந்தி இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு. பிஜேபி அரசுல என்ன இருக்கு? ஹிந்தி இருக்கு, இங்கிலீஷ் இருக்கு. ஆனா மும்மொழி கொள்கை இங்க தமிழகத்தில் கொண்டு வருவது என்று சொல்லி அதற்கான திட்டங்களை பிஜேபி அரசு கொண்டு வருவது ஒரு காலம் ஒத்துக்கொள்ள முடியாது. இங்கு தமிழகத்தில் அந்த மாதிரி நிலை ஏற்றுக்கொள்ளவே முடியாத நிலை இருந்து வருகிறது. அது மட்டுமல்ல, இதனால் மத்திய அரசு CST பணத்தை வாங்குகிறார்கள், தமிழகத்தினுடைய பணத்தை வாங்குகிறார்கள், மக்களுடைய வரிப்பணத்தை வாங்குகிறார்கள். ஆனால் அதை கொடுக்க மறுத்து வருகிறார்கள். அது எப்படி நியாயம் என்று தெரியவில்லை. மத்திய அரசு இது போன்ற ஒரு சர்வாதிகார நிலையை செய்து வருகிறது, ஒத்துக்கொள்ள முடியாது. தமிழகத்தில் பார்த்துருப்பீங்க, கடந்த 4 ஆண்டுகளா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கு. எந்த ரோடாவும் சரியா இருக்கா? எந்த ரோடாவும் சரியா இருக்கா? அது போக கார்பரேஷனில் எவ்வளோ டேக்ஸ் கூட்டிருக்காங்க, இபியில் எவ்வளோ கூட்டிருக்காங்க, பால் விலை எப்படி கூட்டிருக்காங்க. ஆனால் இது மட்டும் இல்லை, ரோடு இல்லை, ஆனால் பணம் பூரா வருது கவர்மெண்ட்டுக்கு. அது மட்டும் இல்லை, டாஸ்மாக்லேருந்து எவ்வளோ பணம் வருது? நேற்று கூட இடி சொல்லியிருக்கு 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி. இது போன்ற நிலையெல்லாம் தமிழகத்தில் ஒரு தமிழகத்திற்கு ஒரு அவப்பெயர் எடுத்துக்கின்ற நிலை, அதை மாற்றப்பட வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து ரோடுகளை எல்லாம் செப்பனிடப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆனா இப்ப செந்தில்
டாஸ்மாக் என்பது இப்பொழுது அதாவது அதிமுக இந்த காலத்தில் இருந்த டாஸ்மாக் இல்லை, இப்பொழுது வேறு வழிக்கு சென்று கொண்டு இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் மக்களுடைய விருப்பத்தை, ஏன்னா எந்த வரி ஏற்றினாலும் அவனுக்கு, அதாவது இந்த FL2 நடத்துகிறாங்க, இந்த டாஸ்மாக்கில் இது நடத்துகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வரி ஏற்றுனா அது யார்கிட்ட போகும்? சாதாரண மக்கள் எவன் குடிக்கிறானோ அவன் தான் போகும், அந்த மக்களுக்கு தான் போகும். அந்த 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 பணம் விரயம் வந்து யாருக்கு போகும்? பொதுமக்களுக்கு தான் போகும். அதனால பொதுமக்களுக்கு காப்பாற்றுகின்ற அரசாக இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
தேர்தல் பக்கம் வந்துருச்சுன்னா ஒரு 10-11 மாசம் தான் இருக்கு. ஃபார்வர்ட் பிளாக்கோட
அதாவது இந்திய அளவில் நாங்கள் இந்தியா கூட்டணி இருக்கிறோம். அல்ல அனைத்து மாநிலங்களும் இந்தியா கூட்டணி. தமிழகத்தில் நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இருந்து வருகிறோம். எங்களை அவர்கள் மதிக்கிறார்கள், நாங்கள் மதிப்பவர்களோடு இருக்கிறோம். நாங்கள் இதுவரை அதிமுகவோடு தான் கூட்டணி இருந்து வருகிறோம். மீண்டும் அதை தொடரும் என்று முடிவெடுத்தோம்.
அதிமுக தொடர்.